வருகின்ற மார்கழி 30 சர்வ ஏகாதசி. இந்த ஒரு நாளை உங்களுக்கான ஒரு நாளாக நீங்க எப்படி பயன்படுத்த வேண்டும், அது மட்டும் இந்த ஒரு நாளை நீங்க பயன்படுத்துவதன் மூலம் அது உங்களுக்கு ஒரு புண்ணிய நாளாக கண்டிப்பாக மாறிவிடும். அந்த புண்ணிய நாளில் இந்த ஒரு செயலை மட்டும் இரவு நேரத்தில் நீங்க தூங்குவதற்கு முன்பாக பண்ணுங்க. கண்டிப்பா இத்தனை நாட்கள் நீங்க செய்த பாவங்களுக்கு ஒரு தீர்வானது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க தெரிந்து பாவங்கள் செஞ்சீங்களோ இல்லையோ, ஆனா அதற்கான தீர்வை நீங்க இதனின் மூலம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு இரவு நேரத்துல நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி சர்வ ஏகாதசி நாள்ல நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்களானது இருக்கிறது. அதைத்தான் இந்த ஒரு வீடியோவின் மூலம் நாம முழுமைக்கும் காணப்போகிறோம். ஸ்கிப் பண்ணாம முழுமைக்கும் பாருங்க. அப்பொழுதுதான் நாம் கூற வருகின்ற கருத்து என்னவென்று உங்களுக்கு முழுமையாக புரியும். முதலாவதாக சர்வ ஏகாதசி நாள்ல இரவு நேரத்தில் நம்ம தூங்குவதற்கு முன்பாக இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னாலே அடுத்த நாள் முழுவதும் நமக்கு அந்த ஒரு நாளானது தெய்வீக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக மாறும். அடுத்த நாள் நீங்க எது நினைச்சிட்டு தூங்குறீங்களோ கண்டிப்பா அந்த செயலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் கண்டிப்பாக மாறிவிடுமாம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்க. கண்டிப்பா இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளானது கிடைக்கும். தூங்குவதற்கு முன்பாக செய்ய வேண்டிய சில விஷயங்கள். உங்களுடைய வீட்டில் நீங்க மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே கை, கால், முகம் அனைத்தையும் சுத்தமாக கழுவிக்கோங்க. முடிந்தா தூங்குவதற்கு முன்னாடி குளிச்சிருங்க. இந்த ஒரு நாள் மட்டும் சர்வ ஏகாதசி நாள்ல நீங்க குளிச்சிட்டாலும் மிகவும் நல்லது. அப்படி குளிக்க முடியவில்லை என்று கூறும் நபர்கள் கை, கால், முகத்தை கழுவிக்கோங்க. சுத்தமாக கழுவிக்கோங்க. சோப்பு போட்டு கழுவுனீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. கழுவி விட்டு பூஜை அறையில் அமர்ந்து விஷ்ணு அல்லது பெருமாளோட உருவக படம் இருக்குல்லவா, அந்த படத்துக்கு முன்னாடி நீங்க அமர்ந்துக்கிடணும். அமர்ந்து விட்டு ஏதாவது ஒரு விளக்கு, நெய் விளக்கோ இல்லைன்னா அகல் விளக்கோ எண்ணெய் விளக்கோ ஏதாவது ஒரு விளக்கை நீங்க இந்த ஒரு நேரத்துல இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய பூஜை அறையில அமர்ந்து ஒரு விளக்கை நீங்க ஏத்திக்கிடணும். ஏத்திக்கிட்டு இந்த ஒரே ஒரு இலையை மட்டும் உங்களுடைய கண்களை அந்த ஒரு இலையை உங்களுடைய கைகளில் மூடி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகள்லையும் தியானம் பண்றது போல அமர்ந்து இந்த ஒரு இலையை உங்களுடைய கைகளுக்குள் மூடி வைத்துக்கொண்டு கண்களை ஒரு 5 நிமிஷம் மூடிக்கணும். மூடிட்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நாளை நாள்ல இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீரணும், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன எதிர்ப்புகள், உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் அனைத்தையும் நீங்க இந்த ஒரு இலைகளை கையில வைத்து நீங்க ஏற்றி பூஜை அறையில ஏற்றி இருக்கின்ற அந்த தீபத்திற்கு முன்பாக நீங்க கூறணும். அப்படி கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். முதலாவதாக உங்களுடைய கையில் வைக்க வேண்டிய அந்த இலைகள் என்ன அப்படின்னா துளசி இலைகள். ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு துளசி இலைகளை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. அந்த துளசி இலைகள் நீங்க காலையிலிருந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்க வச்சிருந்தா அப்படின்னாலும் மிகவும் நல்லது. இல்லைன்னா இரவு நேரத்தில் கூட நீங்க துளசி இலைகளை பிடுங்கலாம். ஆனா இரவு நேரத்தில் பிடுங்குவது நல்லது இல்லை என்று கூறுவாங்க. இந்த ஒரு நேரத்துல துளசி இலைகள் ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் ஒரு ஒரு கையில ஒரு ஒரு இலைகள்ல நீங்க வைத்து கண்களை ஒரு 5 நிமிடம் மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் முடிந்த வரைக்கும் 108 1008 முறைகள் கண்டிப்பா கூறுங்க.
கூறிக்கொண்டு உங்களுடைய மனசளவில் நீங்கள் நினைத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, உங்களுக்கு என்ன வேண்டும், என்னென்ன தீர்வுகள் கிடைக்க வேண்டும் என அனைத்தையும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், பயங்கள், இது அனைத்தையும் நாராயணா உன்ட்ட நான் ஒப்படைச்சு விட்டேன் அப்படின்னு இந்த ஒரு மந்திரங்களை கூறிவிட்டு அவரிடம் கூறணும். என்னை காக்கும் பொறுப்பு உங்களிடம் என்று மனதார நீங்க வேண்டிக்கிடணும். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கூறிட்டு அவரிடம் இதனை கூறி நீங்க வேண்டிக்கோங்க. பிறகு உங்களுடைய படுக்கைக்கு செல்லும் முன் வாசல்ல இல்லைன்னா படுக்கை அறையில ஒரு சொட்டு துளசி நீர் நீங்க தெளித்துக் கொள்வது மிகவும் நல்லது. இல்லைன்னா துளசி இலைகளை கூட உங்களுடைய வீட்டு நீங்க படுக்கிற இடத்துக்கு அருகில ஒரு கிளாஸ்ல துளசி இலைகளை போட்டு துளசி இலைகள்ல தண்ணீரை நிரப்பி அதுல துளசி இலைகளை போட்டு நீங்க தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு அந்த படுக்கறையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகி நாளைய நாளானது நீங்க நினைத்த ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அது மட்டும் இல்லாம இதற்கான ஒரு பலன் அப்படிங்கிறது நீண்ட நாள் நினைத்த கனவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தெய்வீக பாதுகாப்பும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். அடுத்த நாள்ல இருந்து உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்குமாம். எனவே இந்த ஒரு சிறிய நடைமுறையை கூட நீங்க சர்வ ஏகாதசியில பண்றது மூலியமா முழு பலனையும் இந்த ஒரு நாளுக்கான முழு பலனையும் உங்களுக்கு அடைய முடியும். அதுவும் இந்த மார்கழி ஏகாதசி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசியா கருதப்படுது. எனவே இந்த ஒரு ஏகாதசியை பயன்படுத்தி நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து ஏற்படும். மறக்காம நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.